இந்தியாவில் ஊரடங்கு உத்தரவு இருபத்தி ஓரு நாட்களுக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பலரும் உணவின்றி தவித்து வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பல தொண்டு நிறுவனங்களும் காவல்துறை அதிகாரிகளும் உதவியும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் பசியின் காரணமாக மயங்கி விழுந்துள்ளார். இதனை பார்த்த காவல்துறை அதிகாரி அவருக்கு உணவு வாங்கி கொடுத்தது மட்டுமல்லாமல் அவர் சாப்பிடும் வரை கூடவே இருந்துள்ளார். இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாக்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு வருது.
சாப்பாடு போடுறது குழம்பு இருக்குது.
அப்படியா? இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறியா? இந்தா, இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்கோ.
சின்ன பாட்டில் எடுத்தாட்டா?
போதுமா? இந்தா குடி, குடிடா கொஞ்சோண்டு.
சின்ன பாட்டில் இருக்கிற கொடுங்க. இந்தா அங்கே இருக்குது பாருங்க.
குடி குடி,
இப்போ எடுப்பா, இப்போ எடுப்பா.
சாப்பிடு.
நானும்
மெதுவாக சாப்பிடு.
பாப்பா எங்க நீ கூட்டிட்டு இருந்தா இங்க இருந்தா இல்லையா?
இப்போ இவர் வர முடிச்சா சாப்பிடலாம் தலையாட்டினியா? நாங்களா கேட்டு பேச மாட்டேங்க.
போதுமா? ஏய், இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணுமா? இதில் போட்டு பண்ணி சாப்பிடு.
கொஞ்சம் போடு, சாப்பிடு சாப்பிடு. பசி தான் சார், பசி தான் பாருங்க.
சாப்பிடு பசி. சாப்பாடு போட்டு ரசம் வேணும்.
இல்லை இல்லை இல்லை, சாப்பிடு சாப்பிடு
போடு போடுங்க, சோத்தை போட்டு. ரசம் இருக்குதா?
ஆ, ரசம்
அவ்வளோ சோறு இங்கே போட்டு
போதும், அதுக்கு சாப்பிட சாப்பிட முடியாது. அதுக்கு வேற பசி இருக்கும்னா சாப்பிட முடியாது.
கொஞ்சம் ரசம் ஊற்றலாமா?
போட்டு சாப்பிடுவாங்க. பசி தான் பா, பசினால தான் கொஞ்சம்.
சாப்பிடு.
நான் பார்க்க மாட்டோம், அவிச்சு கொடுப்பாங்க.
நீங்க எப்படி வந்திருக்காங்க வாங்கலன்னு வந்தீங்களா?
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த போலீஸ்காரரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.